Kovai Saravanampatti twenty two yards மைதானத்தில் Rotaract Club of Coimbatore Galaxy சார்பில் மூன்று நாட்கள் நடைபெற்ற I P C L Indian Para Cricket League போட்டியில் கேலக்ஸி ஜெயின்ட்ஸ் அணி வெற்றி பெற்று கோப்பையை வென்றது. மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் வீரர்களுக்கான இந்த லீக் போட்டியில் இந்தியா முழுவதும் உள்ள பதிமூன்று மாநிலங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வீரர்கள் நான்கு அணிகளாக பங்கேற்று விளையாடினர். T N P C C A உடன் இணைந்து நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் வீரர்கள் குறிப்பிடத்தக்க உறுதியையும் திறமையையும் வெளிப்படுத்தினர். மூன்று நாட்கள் நடைபெற்ற இருபது ஓவர் லீக் போட்டியில் ரேசிங் ரைனோஸ் பனிரெண்டு புள்ளி ஐந்து ஓவரில் நூற்று பதினொன்று பார் ஐந்து ரன் எடுத்து மூன்றாவது இடத்தையும், தண்டர் வாரிஸ் இருபது ஓவரில் நூற்று முப்பத்தி ஆறு ரன் எடுத்து இரண்டாவது இடத்தையும் பெற்றன. கேலக்ஸி ஜெயண்ட்ஸ் நூற்று முப்பத்தி எட்டு ரன்கள் எடுத்து ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் முதல் இடத்தை பெற்று கோப்பையை வென்றது. பரிசளிப்பு விழாவில் மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் எம் டி செல்லா கே ராகவேந்திரன், மாவட்ட ரோட்டரி இன்டர்நேஷனல் மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ ஒன் மாவட்ட ஆளுநர் Rotarian M T Maruthi R S, மாவட்ட ரோட்ராக்ட் பிரதிநிதி Rotaract P H F Thangapandian, Tamil Nadu மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் வீரர்கள் சங்கம் செயலாளர் வீரராஜ், டெக்னோ ஸ்போர்ட்ஸ் இந்தியா நிர்வாக இயக்குநர் சந்தீப் ஆகியோர் பங்கேற்று வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர். டெக்னோ ஸ்போர்ட்ஸ், ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்ஸ் மற்றும் ஆர்த்தோ ஒன் உள்ளிட்ட அசோசியேட் ஸ்பான்சர்களுக்கு coimbatore கேலக்சியின் ரோட்ராக்ட் கிளப் சார்பில் சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. ஒருங்கிணைப்பு தலைவர் விஜய் விக்னேஷ் கூறுகையில், ஐ பி சி எல்லின் முடிவு விளையாட்டுகளில் உள்ளடக்கத்தை ஊக்குவிப்பதில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது. மேலும் மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் சிறந்து விளங்குவதற்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்குகிறது. Rotaract Club of Coimbatore Galaxy இந்த முயற்சிக்கு தலைமை தாங்கியதில் பெருமை அடைகிறது மற்றும் விளையாட்டு மூலம் அங்கீகாரம் வழங்கும் தனது நோக்கத்தை தொடர்ச்சியாக முன்னெடுக்க தவறாது என்றார்.